அனைவருக்கும் காலை வணக்கம். காலையில் 8 மணிக்கு எங்கே வந்திருக்கேன்னா, காலையில் சூக்கு வந்திருக்கேங்க. இன்றைக்கி காலையிலே ட்ரெஸ் வாங்க வந்திருக்கேன், சொய்க்கு வந்திருக்கேன். இங்கே பாருங்க, ட்ரெஸ் வாங்க வந்தேன்னா வெளியில் பார்க்குறோம், பூரா குட்டீஸ்க்கான காரு, பொம்மைகள். நேஷ்னல் டே வரனால பிப்ரவரி மாதம். இங்கே பாருங்க, இப்போயே கொடியெல்லாம் வந்துட்டு பூரா குட்டீஸ்க்கானது தான், பூரா குழந்தைகளுக்கு தான். எல்லா பொம்மை, காரு எல்லாமே தான் இருக்குது. இது எல்லாமே விளையாட்டு பொருள் தான், எல்லாமே விளையாட்டு பொருள் தான் நண்பர்களே. குட்டீஸுக்கு எல்லாம், குழந்தைகளுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்து அது அது ஒன்று ஒன்று செய்யுமா, அதனால் நல்லா டேலண்ட் ஆகுங்கிறதுக்காக வேண்டி பாருங்கள் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா இல்லையா? இங்க பாருங்க நண்பர்களே, ஒன்று ஒன்று ஒரு மாதிரியாக இருக்குது. ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. எந்த பொருள் எடுத்தாலும் மேக்ஸிமம் 500க்கு மேலே தான். நம்ம ஊர் காசுக்கு 1000 ரூபாய்க்கு மேலே தான் வாங்கலாம். ஒன்றும் வாங்க முடியாது. நம்ம நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் வாங்க முடியாது நண்பர்களே. சவுண்டு மொல்ல தான் கொஞ்சம் கேட்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் வெளியில் நிற்கிறேன், அதனால் சவுண்டு கொஞ்சம் மொல்ல கேட்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், அது எப்படின்னு எடிட் பண்ணுறது அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக செட் பண்ணி பார்ப்போம். இங்க பாருங்க, பூரா குழந்தைகளுக்கு தான் நண்பர்களே. எங்கள் குட்டீஸ்க்கு, எங்கள் குழந்தைகளுக்கு பிடிச்ச கார்லாம் இங்கே தான் இருக்குது. குட்டி குட்டி காரு எல்லாம் இங்கே தான் இருக்குது. இங்க பாருங்க, பெரிய பெரிய காராக இருக்குது பார்த்தீங்களா இல்லையா? எவ்வளோ எவ்வளோ பெருசு காரு எப்படி இருக்குது பார்த்தீங்களா இல்லையா? இதெல்லாம் பூரா அந்த பிளாஸ்டிக்கு பந்து, மிக்கி மவுஸ் பொம்மை கூட இருக்குங்க பெருசாக. அப்புறம் இங்கே பாருங்க, நம்ம கேரம் போர்டு இங்கே 3 சைஸாக இருக்குது பார்த்தீங்களா இல்லை? பெருசு, சிறுசு. ஒன்றும் இல்லை. இந்த சின்ன கேரம் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, அது எவ்வளோ தெரியுமா? நம்ம ஊர் காசு கிட்டத்தட்ட ஒரு 1500 ரூவா வருதுங்க. 1500 ரூவாய்க்கு மேலே தான் வருது. ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, பாய். காலையில் இன்றைக்கி வெயில் இல்லை, சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. ஆனால் பொழுதானா எப்படி இருக்குன்னு தெரியாது. இப்போதைக்கு சூப்பராக இருக்குது. குழந்தைங்களுக்கு தள்ளுற வண்டி அரபானை பார்த்தீங்களா இல்லையா? சின்ன குழந்தைக்கு ஜாமான் வாங்கி தள்ளுற அரபானை. வா நண்பர்களே, கடைசி வரைக்கும் அதான் நண்பர்களே. நம்ம ஊர் பஜார் மாரி இருக்குல்ல. ஓகே, நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.